போட்டு கவர்னர் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மைக் ஆஃப் செய்யப்பட்டது, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கல்வி தரம் குறைஞ்சிருக்கு, அஹ் போதைப் பொருள்ல அடிமையா இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இப்படி பதிமூணு வகையா பா- பார்த்திருக்காங்க. தேசிய கீதத்தை அவமதித்திருக்கிறது சட்டப்பேரவைன்றார்.
அவருடைய அவர் பிறந்து வளர்ந்த பீகார் மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? இப்ப போட்டு கொடுத்திருக்காருல பட்டியல். அவருடைய மாநிலம் பீகார். பீகார்ல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? பீகார்ல கல்வி அறிவு எத்தனை சதவிகிதம் எட்டி இருக்கிறார்கள்? சட்டம் ஒழுங்கு எத்தனை சதவீதம் இருக்கிறது? தமிழ்நாட்டை அதையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு நேர்மையாக உண்மையாக ஒரு இந்திய குடி நம் மகனாக தலை நிமிர்ந்து உண்மையை பேச சொல்லுங்க பாப்போம். அவர் பிறந்த ஊர்ல இருக்கிற சட்டம் ஒழுங்கும், அவர் குடியேறி இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கும், அவர் மாநிலமான பீகாரில் உள்ள கல்வி திறனும் தமிழ்நாட்டுடைய கல்வி திறனும் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு உண்மையை பேசினார்னா அவர் ஒரு நல்ல ஆளுநர், படித்தவர் என்று சொல்லலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு பிற்போக்குவாதியை தமிழ்நாடு முதலில் பார்த்திருக்கிறது.